வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
நண்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்த இதயத் திருடன் பகுதி 8 கதைக்குள் செல்வோமா? ஏண்டி, இந்த வீட்டுக்கு என்ன குறைச்சல்? நல்லா தானே இருக்கு என்றார் செந்தில். நல்லா தான் இருக்கு, ஆனால் 2 ரூம் தானே இருக்கு. 3 இருந்தால் நல்லா இருக்கும். கார்த்திகா வந்து தங்கும்போது தனியாக ரூம் இருந்தா நல்லா இருக்கும், அதான் என்றார் கனகம். காலை கொஞ்சம் தரையில் வச்சு நடந்து பழகு, மிதந்துட்டே இருக்காத, மேலே இருந்தா விழுந்தா அடி பலமாக இருக்கும் என்றார் செந்தில். இப்போ என்ன தப்பா சொல்லிட்டேன்? கல்யாணமான பொண்ணு அவளுக்கு தனியாக ரூம் வேண்டாமா? அவ வரும்போது ஒரு ரூமை அவளுக்கு கொடுத்தா போதாதா? எப்போவோ வரவளுக்கா தனியாக ஒரு ரூம் கொடுத்து அதை பூட்டி வச்சு பாதுகாக்க நாம என்ன அரச பரம்பரையாடி? ஆத்தாளும் மகளும் இருக்கிற இடத்துல தூங்கி பழகுங்க என்றவர் வெளியில் வந்து வீட்டு உரிமையாளரிடம் அட்வான்ஸ் கொடுத்தார். சேனாபதி பார்த்து கொடுத்த வீடு பக்கத்திலே இருப்பதை போல பார்த்து கொண்டான். கனகம் விலகிச் செல்ல நினைத்தாலும் அப்படியெல்லாம் மொத்தமாக விட்டுவிட முடியாதே. இரண்டும் பெண் பிள்ளையாக இருக்க அவர்களுடைய வாழ்வையும் பார்க்க வேண்டும். இந்த வயதுக்கு பிறகு தனி குடித்தனம் சென்றிருக்கும் பெரியவர்களையும் பார்த்து கொள்ள வேண்டும். என்னதான் தனியாக போகட்டும் என்ற கோசலை சொன்னாலும் இந்த வயதில் மகன் குடும்பம் தனியே சென்றது அவருக்கு மிகவும் மன வருத்தம்தான். அருகில் என்றால் அவருக்கு வேண்டும் சமயம் சென்று வரலாம். வீட்டின் பரணில் கிடந்த தட்டுமுட்டு சாமான் எல்லாம் இறக்கப்பட்டது. சீதனமாக கொண்டு வந்த பலதும் அப்படியே இருந்தது. அதோடு புதிதாக பாத்திரங்களும் வாங்கப்பட்டது. அவர்களின் அறையில் இருந்த பீரோ கட்டில் அனைத்தும் இடம்பெயர்ந்தது. தன் இஷ்டத்திற்கு நல்ல நல்ல பாத்திரங்களை அள்ளி கட்டி கொண்டிருந்த தாயை பார்த்த விழி, மா என்ன பண்ற? அப்பத்தாவும் பெரியம்மாவும் உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு போனது அவங்க பெரிய மனசு. நீ எடுத்ததுல பாதி பெரியம்மாவோடது, இதெல்லாம் மருமக வரும்போது எடுங்கன்னு சொல்லி அவங்க ஆசையா வாங்கி வச்சது. இதுல பாதி அக்கா கல்யாணம் ஆகி போகும்போது எடுத்து கொடுத்த, அப்போவும் அவங்க ஒன்றும் சொல்லலை. இதுக்கே அக்காவுக்கு சீரா அவ்வளோ பாத்திரம் அண்ணா வாங்கி கொடுத்தாங்க. இப்போ மிச்சம் இருக்கிறதையும் எடுத்துட்டு போற, வைமா என்றாள். என்னடி வாய் நீளுது, தச்சு போடுவேன். இது என்ன அவங்க காசு மட்டுமா, நம்ம காசும் தான் என்க. ஏம்மா இப்படி இருக்க? அண்ணா உழைக்குது, அக்காவும் நானும் என்ன வேலை செஞ்சோம்? எங்களை காரணம் வச்சு நீ ஏம்மா இங்கே எல்லாத்தையும் சுரண்டுற? உங்க பேச்சால தான் இப்போ நம்ம தனியாவே போறோம். எனக்கு அங்கே வரவே பிடிக்கல, நாம இங்கே இருக்கலாமா என்ற வேல்விழியின் கன்னத்தை பதம் பார்த்தது கனகத்தின் கை. அதோடு அறைக்குள் சென்று முடங்கிவிட்டாள் அவள். கோசலைக்கு மனதே சரியில்லை. இதையெல்லாம் பார்க்க விரும்பாமல் கோயிலுக்கு சென்று விட்டார். உடன் பவுனும். அப்படி என்ன அவள் மகளை கைவிட்டு விட்டோம் என்று இப்படி வருஷக்கணக்காக புலம்புகிறாள்? ஒன்றுக்கு 2 பெண் பிள்ளைகள்.
அடுத்து வருபவனும் இப்படி பிடுங்குவனாக இருந்தால் என்ன செய்வாள்? இவள் எங்கே பேச வேண்டுமோ அங்கே பேச வேண்டும். இல்லையேல் காலம் முழுவதும் நாம் அடிமை வாழ்க்கைதான் வாழணும். நம்முடைய நிலைக்கு மேலே கடன் வாங்கி பிள்ளைகளை வாழ வைத்து அதை கட்ட முடியாம கடைசியில கயிற்றில் தொங்குபவர்கள் எத்தனை பேர் யாரிடம் சொல்ல என்று பெருமூச்சு கொண்டனர். அத்தை, அவங்க வீட்டுக்கு போயிருப்பாங்க, நாமளும் போலாமா என்றார் பவுனு. போலாத்தா என்றவர் பவுனின் கையை பிடித்து கொண்டு மெல்ல எழுந்தார். அங்கிருந்து நடக்கும் தூரத்திலே செந்தில் கனகம் வீடு இருந்தது. இருவரும் அப்படியே மெதுவாக நடந்து அங்கு செல்ல கந்தசாமி தம்பியுடன் வெளியில் அமர்ந்திருந்தார். ஆட்கள் பொருட்களை இறக்கி வைத்துக் கொண்டிருந்தனர். சகோதரர்கள் இருவரும் பேசிக்கொள்ளவில்லை. மனம் கனத்து கிடந்தது இருவருக்கும். மற்றவரின் அருகாமை போதுமாக இருந்தது. பவுனு குங்குமத்தை எடுத்து அனைவருக்கும் கொடுத்தார். ஆட்கள் பொருட்களை இறக்கி வைத்து சென்று விட்டனர். எல்லாருக்கும் டீ போடுறேன் என்றார் கனகம். காலைதான் பால் காய்ச்சி இருந்தனர். அம்மா என்றார் செந்தில். என்னையா என்ற கோசலையிடம், உங்க கையால டீ போட்டு கொடுங்க, ஒரு வாய் குடிச்சுக்கிறேன் என்க கோசலை மகனின் கையை பிடித்து கொண்டார். அந்த முதியவரின் விழிகள் நிறைந்து தழும்பியது. ஏயா இப்படி சொல்ற என்றார் கோசலை. தெரியல, வயசு எம்புட்டானா என்ன, பிறந்தலேருந்து உங்க எல்லார் கூட இருந்துட்டேன், இப்போ என்னமோ மனசு தனியா ஆயிட்ட மாதிரி தவிக்குது என்றார் செந்தில். கந்தசாமி அவரை தோளோடு சேர்த்து அணைத்து கொண்டார். அவருக்கு என்ன ஆறுதல் சொல்ல என்று தெரியவில்லை. கார்த்திகாவும் கனகமும் இப்படியே தொடர்ந்து கொண்டிருக்க இனிமேலும் ஒன்றாக இருந்தால் உறவே முறிந்து விடலாம் என்ற செந்திலுக்கு அச்சமாகவும் இருந்தது. பொறுத்து கொள்பவர்கள் எத்தனை காலத்திற்கு தான் வாய் மூடியே இருப்பது? கோசலை அடுக்களை சென்று டீ போட்டு எடுத்து வர சேனாவின் புல்லட் வாசலில் வந்து நின்றது. எல்லாம் வச்சுட்டாங்களா சித்தப்பா என்றான் செந்திலிடம். ஆச்சியா என்றவர் அவனை தன் அருகில் அமர்த்தி கொண்டார். அவன்தானே அந்த குடும்பத்தின் ஆணிவேர். மகனை பிரிந்திருப்பது இன்னும் வலி கொடுத்தது அவருக்கு. என் மேல நம்பிக்கை இல்லையா சித்தப்பா? அப்படியா விட்டுருவேன், கொஞ்சம் வாழ்க்கை புரியட்டும் அவங்களுக்கும் என்றான் கனகத்தை பார்த்து கொண்டே. அவன் வாயிலிருந்து சித்தி என்ற வார்த்தை வரவில்லை. செந்தில் அதை கவனிக்கவும் இல்லை. உன்னைய நம்பாம யாரையா நம்ப போறேன் என்றவர் அவன் தோளில் தட்டி கொடுத்தார். சேனாவின் விழிகள் கனகத்தை கூர்மையாக ஆராய்ந்தது. ஒரு நொடி போதும் அவரின் வேஷத்தை கலைக்க. அதை தாங்கும் சக்தி இங்கு யாருக்கேனும் இருக்குமா? தனியாக வந்ததற்கே உடைந்து அமர்ந்திருக்கும் சித்தப்பாவை பார்த்தவன் மனதெல்லாம் பாரம் ஏறியது. இந்த உறவு ஏன் பொய்த்து போனது என்று எண்ணியவன் முகம் இறுகியது. அலைபேசியை எடுத்துக்கொண்டு வீட்டின் பின்னால் சென்றான். அந்த நேரத்தில் அவன் அழைப்பை தாங்கி மிளிர்ந்த அலைபேசியை விழி விரித்து பார்த்திருந்தாள் மயூரி. இறுதி நொடியில் அதை அவள் எடுத்திருக்க, ஓய், என்ன முட்டைக்கண்ணை விரிச்சு பாத்தியா என்றவன் குரலில் தன்னையே ஒரு முறை கிள்ளி பார்த்து கொண்டாள். அவனுடைய கேள்விக்கு தலை கூட தானாகவே ஆடியது.
நாளைக்கு டவுனுக்கு போறேன், உனக்கு எதுவும் வாங்கணுமா, வரியா என்க அவளிடம் அமைதி. கண்ணை சிமிட்டி சிமிட்டி தன்னைத்தானே தெளிய வைத்து கொண்டிருந்தாள். மயூ என்ற அழைப்பில் எத்தனை மணிக்கு என்றாள் குரலே எழும்பாமல். 4 மணிக்கு வரேன், அப்படியே திரும்பி வரும்போது மலைக்கோயிலுக்கு போயிட்டு வரலாம். நாளைக்கு பௌர்ணமி, நீ அங்கே போய் ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல என்க. உண்மையா, என்னை உங்க கூட கூட்டிட்டு போறீங்களா என்றாள் இப்பொழுதும் நம்பாமல். நாளைக்கு 4 மணி என்றவன் அழைப்பை துண்டித்த நொடி பின்னில் சட்டென்று ஒரு உருவம் மறைவதை அறிந்து கொண்டான். யார் என்றும் எதற்கு என்றும் தெரியும். அமைதியாக திரும்பி வீட்டின் முற்றத்திற்கு வந்தவன், அப்பா கிளம்பலாமா என்க அவர் தம்பியை பார்த்தார். காலையில தோட்டத்துக்கு வந்துடு என்றவர் எழுந்து கொள்ள பெண்களும் எழுந்து கொண்டனர். நான் முன்ன போய் ஆட்டோ அனுப்புறேன் என்றவன், சித்தப்பா நாளைக்கு வெளியில போறேன், கடையும் சேர்த்து பார்த்துக்கோங்க என்றான் கனகத்தை திரும்பியும் பார்க்காமல். விழி என்று அழைக்க அண்ணா என்று ஓடி வந்தாள் அவள். சித்தப்பா அவ அங்கே இருக்கட்டும், இப்போதைக்கு ராத்திரி அங்கேயே தூங்கட்டும், காலேஜ் திறந்ததும் பார்க்கலாம், பொருள் எல்லாம் எடுத்து வைக்கிற வரைக்கும் சாப்பாடு அப்பா கொண்டு வருவாங்க என்றவன் ஏறு என்க குதூகலமாக ஏறி அமர்ந்து கொண்டாள். தன்னிடம் ஒன்றும் கூறாமல் சித்தப்பாவிடம் மட்டும் பேசிச் செல்பவனை ஆராய்ச்சியாய் பார்த்திருந்தார் கனகம். கருப்பு நிறத்தில் ஃபுல் ஸ்லீவ் டாப்ஸ், முழங்கால் வரை நீண்டு கிடந்த வெள்ளை நிற வேனிலேட் ஸ்கர்ட் அணிந்து அவன் முன் நின்றாள் மயூரி. அந்த விழிகள் அவனை மொத்தமாக அடித்து வீழ்த்தியது. சட்டென்று திரும்பிக் கொண்டான். தன்னை ஒரு நொடி சமன் செய்தவன் பின்னில் வந்து கொண்டிருந்த ஆஸ்கரிடம் பத்திரமாக அழைத்து வந்து விடுவதாக கூற அவர் புன்னகை முகமாக அனுப்பி வைத்தார். நொடிக்கொரு தரம் மயூரியின் விழிகள் அவனில் பதிந்து மீண்டது. வெள்ளை நிற புல் ஸ்லீவ் சட்டை மடித்து விட்டிருக்க அடர் நீல நிறை ஸ்டைல் கொண்ட திசோட வாட்ச் அவன் கைகளில் அத்தனை பாந்தமாயிருந்தது. கரும்பாறை மனசுல மயில் தோக விரிக்குதே, மழச்சார தெளிக்குதே, புல்வெளி பாத விரிக்குதே, வானவில் கொடையும் புடிக்குதே, புல்வெளி பாத விரிக்குதே, வானவில் கொடையும் புடிக்குதே. பாடலுக்கு விரல்கள் தாளமிட சில்லென்ற குளிர்காட்டு மனதை குளிரச் செய்தது. அவளிடம் ஒன்றுமே பேசவில்லை. ஏதோ யோசனையில் இருந்தான். தயங்கி தயங்கி அவனை பார்த்திருந்தவள் மெல்ல அவனின் அருகில் நெருங்கி அவன் இடது கையோடு தன் கையை இட்டு பூட்டிக் கொண்டு அவன் தோளில் தலை சாய்த்தாள். சட்டென்று யோசனை அறுபட்டது அவனுக்கு. அந்த நொடி முதல் முதலாய் அவளை கையில் ஏந்திய தருணம் நினைவில் ஆடியது. அவளுக்கு அவன்தானே அனைத்தும். அவனைத்தான் தேடியிருக்கிறாள் எப்பொழுதும். மெல்ல அவள் உச்சியில் இதழ் பதித்தான். தொண்டை அடைத்தது மயூரிக்கு. அத்தனை நேரம் இருந்த தயக்கம் சஞ்சலம் மாறி இன்னும் கொஞ்சம் அவனோடு ஒன்றினாள்.
லண்டன் ஆர்ட்ஸ் காலேஜில் ஃபைன் ஆர்ட்ஸ் படித்தவள். வண்ணங்கள் அவளுக்கு மிகவும் பிடித்தது. காணும் அனைத்தையும் கேன்வாஸில் கொண்டு வந்துவிடும் மாயக்காரி. போட்டோ ரியலிசம் என்னும் கலையில் சிறந்தவள். புகைப்படம் எடுத்ததை போல வரையப்படும் கலையே அது. அவளுக்கு தேவைப்படும் பொருட்கள் அனைத்தும் இங்கு கிடைக்காது. பலதை ஆன்லைனில் ஆர்டர் செய்து வாங்கிவிடுவாள். சில பொருட்களை மட்டும் இங்கே வாங்கி கொண்டாள். அதோடு வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அலங்கார சாதனங்கள் என்று சிலதும் அவன் பெரிதாக ஒன்றும் வாங்கவில்லை. வந்தது முதல் அலைபேசியில் பேசிக்கொண்டே இருந்தான். அவள் வாங்கி முடித்து பில் இடை எடுத்துச் செல்கையில் அவளிடமிருந்து கூடையை வாங்கி கொண்டான். இதழில் உறைந்த புன்னகையோடு அவன் பின்னே சென்றாள். வேற எதுவும் வாங்கணுமா என்க. இல்லை என்றாள். டீ சாப்பிடலாமா என்க. ம் என்றாள் சம்மதமாக. எப்பொழுதும் அவன் சொல்லும் கடைக்கே சென்றான். அண்ணே என்று வணக்கம் வைத்த பையன், டீ கூட என்னண்ணே என்க. இஞ்சி ஏலக்காய் டீ இவர்களுக்கு அப்படியே குழிப்பணியாரம் ஒரு பிளேட் என்க. அவனைத்தான் பார்த்திருந்தாள். தன்னை பற்றி எதுவுமே மறக்கவில்லை. என்ன என்று புருவம் உயர்த்தியவனை பார்த்து கண் சிமிட்டி இதழ் குவித்து முத்தம் கொடுத்தாள். ஏய் என்றவன் விழிகள் சுற்றிலும் பார்த்தது. அவள் சிரிப்பை அடக்கி அமர்ந்திருந்தாள். வாலு என்றவன் இதழ்களை கடித்து சிரிப்பை மறைத்தான். ஊருக்கு வெளியே இருக்கிற மலைக்கோவில் வெகு விரைவாக இருள் சூழ்ந்துவிடும் பிரதேசம் என்பதால் இருட்டிய பிறகு பெரிதாக யாரும் அங்கு செல்வதில்லை. 8 மணிக்கு நடை சாத்தி சென்று விடுவார் பூசாரி. இவர்கள் செல்லும் போதே நேரம் 7:45 ஆகியிருந்தது. மேலே செல்ல பூசாரி மட்டும் அமர்ந்திருந்தார். தொழுது பிரசாதம் வாங்கி கொண்டு இருவரும் அங்கேயே அமர்ந்தனர். கோவில் பூட்டுறேன், நீங்க போலையா என்றார் பூசாரி. கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவோம் என்றான் சேனா. சரி பார்த்து இருங்க என்றவர் கீழே இறங்கி சென்றார். அருகில் அமர்ந்திருந்தவளை பார்த்தவன், பயமா இருக்கா என்க. எதுக்கு என்றாள் அவனை நெருங்கி அமர்ந்து. இங்க தனியா இருக்க? தனியா எங்க இருக்கேன்? என் தேவா கூட இருக்கேன் என்றவள் கரங்களை கோர்த்து கொண்டான். அரை மணி நேரம் கடந்தும் அவனிடம் மாற்றமில்லை. அவன் பேசாமல் அமர்ந்திருந்தாலும் அவனுடைய அருகாமையே போதும் என்று அவளும் அமர்ந்திருந்தாள். வீட்டிற்கு போகும் எண்ணமே இல்லை. பிடித்திருந்த அவள் கரத்தில் அழுத்தம் கூடியது. அவனை நிமிர்ந்து பார்க்க படிகளை கூர்மையாக பார்த்து அமர்ந்திருந்தான். சில நொடிகளில் 6 பேர் வேகமாக ஏறி வந்தனர். கைகளில் வீச்சறிவாள். அவர்கள் அருகில் நெருங்க மயூரியின் உடல் நடுங்கத் தொடங்கியது. அவன் சட்டையை இறுக்கமாக பற்றி கொண்டு ஒட்டி அமர்ந்தான். அவள் கையை தட்டி கொடுத்தவன், டேய் பொறுப்பு இருக்காடா உங்களுக்கு? நேரத்தோட வர்றதில்ல, எவ்வளோ நேரம் வெயிட் பண்றத, வீட்டுக்கு போக வேண்டாமா என்றவன் எழுந்து நின்றான். அவளையும் சேர்த்து கொண்டு. அவள் அவனை விழிவிரித்து பார்த்தாள்.
இவனுங்களுக்கு ஏன் வெயிட் பண்றோம்? அவங்க 6 பேர் இருக்காங்க, எல்லாரையும் அடிச்சிடுவீங்களா என்றாள் அவனின் பின்னே ஒளிந்து கொண்டு. அடிக்கவா என்றான் அவன். வேண்டாம், அவங்க கையில அருவாள் இருக்கு, பின்னாடி பக்கம் ஓடிடலாம் என்க. டேய், அவளை விட்டுட்டு போ, உனக்கு உயிர் மிஞ்சும் என்ற ஒருவன் அருவாளை வீச அவளை தன்னோடு சேர்ந்து நகர்த்தியவன் நொடியிடையில் அவனுடைய இடையில் சொருகி வைத்திருந்த பிஸ்டலை லாவகமாக எடுத்து முன்னில் வந்தவனின் முட்டியில் தோட்டாவை பாய்ச்சினான். அதிர்ச்சியில் அப்படியே படியில் விழுந்தாள் மயூரி. நாலா பக்கம் இருந்தும் தடதடவென்று ஓடி வந்த துப்பாக்கி ஏந்திய 8 பேர் இவர்களை சுற்றி நின்றனர். டேய் போலீஸ்டா என்றான் ரவுடிகளில் ஒருவன். நம்ம கிட்ட சொல்லவே இல்லையடா என்றான் வேறொருவன். அவங்களுக்கு தெரிஞ்சாதானடா சொல்லுவாங்க என்ற சேனாபதி சக்தி என்க சார் என்று வந்து நின்றான் ஒருவன். விஷுவல் கிளியரா என்க. எஸ் சார், பக்கா. அவங்க மேலே ஓடி வர்றது, உங்களை அட்டாக் பண்ண முயற்சி பண்ணுறது எல்லாம் சூப்பராக பதிவாயிருக்கு என்க. குட். இவனை போகிற வழியில் ஹாஸ்பிட்டலில் தூக்கி போடுங்க, டாக்டர் கிட்ட நான் பேசிக்கிறேன், மற்ற எல்லாரையும் கொண்டு போய் லாடம் கட்டி நான் பின்னாடியே வரேன் என்க. எஸ் சார் என்றவன் தூக்குங்கடா என்க அடிபட்டவனை அவனுடன் வந்தவர்களே தூக்கிச் சென்றனர். அனைவரையும் வண்டியில் ஏற்றி அவர்கள் சென்றுவிட சேனாபதி மயூரியை திருப்பி பார்த்தான். அவள் நேரே நீண்ட அவன் கரத்தை பற்றி எழுந்து நின்றவள் போலீஸ் என்றால் அதிர்ச்சி விலகாமல். கிரைம் பிரான்ச் என்றவனை பார்த்தவள் நிஜமா சீரியஸ்லி என்றவளை அருகில் இழுத்தவன் அவள் நெற்றி முட்டி எஸ் என்க. அவன் கன்னத்தை கைகளில் தாங்கியவள் அமேசிங், எப்படி, ஏன் சொல்லவே இல்லை? உங்களுக்கு போஸ்டிங் வரலன்னு விழி சொன்னப்போ எவ்வளோ கஷ்டமா இருந்தது தெரியுமா, என்கிட்ட சொல்லவே இல்லை என்றவளுக்கு சந்தோஷத்தை எப்படி வெளிக்காட்ட என்றே தெரியவில்லை. ரிலாக்ஸ் என்றவன் எல்லாம் சொல்றேன், வா போகலாம், நேரமாச்சு என்று அவளுடன் நடந்தான். போகும்போது இருந்ததை விட திரும்பிச் செல்கையில் அவனிடம் அதீத மௌனம், முகம் கடுமை பூசியிருந்தது. நேரே அவளின் வீட்டுக்கு சென்றவன் அவளை இறக்கிவிட்டு அவனும் கீழிறங்கினான். வீட்டில் எதுவும் சொல்ல வேண்டாம், நான் பொறுமையாக சொல்லிக்கிறேன், இனிமே பயம் வேண்டாம், நீ எங்க வேணா தைரியமா போலாம் என்று பேசிக்கொண்டிருந்தவன் முகத்தில் தெளிச்சமே இல்லை. என்னவென்று தெரியவில்லை என்றாலும் ஏதோ விரும்பத்தகாத அவனால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஏதோ ஒன்று அவன் மனதை உறுத்துகிறது என்று புரிந்தது. அவனை நெருங்கியவள் அவன் மார்பில் முகம் புதைத்து, சரியாயிடும், எதுவாக இருந்தாலும் எல்லாம் சரியாயிடும், இப்படி இருக்காதீங்க தேவா, கஷ்டமா இருக்கு, பிரச்சனை எதுவாக இருந்தாலும் என்னாலேயா இருந்தாலும் அது தானாவே சரியாயிடும். எந்த முடிவு உங்க மனசுக்கு நிம்மதி தருமோ அதையே எடுங்க. என் தேவாவை என்னால் புரிஞ்சுக்க முடியும், எப்படி இருந்தாலும் I love you என்றவள் அவனை விட்டு விலகி நடக்க, குட்டிமா என்ற அழைப்பு அவளை நகரவிடாமல் தேக்கியது. தன்னை நோக்கி அவளை இழுத்தவன் தன்னுள் அவளை பொதிந்தான். உன்னை விட பெருசிலடி எனக்கு என் உசுர் கூட என்றவனுள் மெல்ல மெல்ல பெய்திறங்கியது மயூரியின் கண்ணீர் துளிகள்.
நான் முழுசா உன்னை எனக்குள்ள புதைச்சேன். என் உசுர அழகா உன்னை நித்த நித்த நினைச்சேன். இனி வரும் ஜென்மம் மொத்தம் நீயும் தான் உறவா வரணும். மறுபடியும் உனக்கென பிறந்துடும் வரம் நான் பெறணும். பெண்ணே பெண்ணே வாழ்க்கை நீல எங்கூட நீ மட்டும் போதும் போதும் நீ நாளும். என்ன நண்பர்களே, இந்த பகுதி உங்கள் அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. நன்றி.